ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அமலாக்கா பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து வீடு கட்டியிருக்காங்க. அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து குடி போகிறாங்க. அதுக்காக வந்து ஜாமான் வாங்குறதுக்கு தான் மன்னார்குடி போகிறோம். அம்மா வீட்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சுற ஜாமான்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதுக்காக தான் ஜாமான் வாங்க நானும் அவங்க எல்லாரும் வந்து மன்னார்குடி போகிறோம். போயிட்டு அங்கே போய் ஜாமான் வாங்கிட்டு வரலாம்.
சரி, ஓகே, போய்ட்டு வரலாமா?
ஆ போயிட்டு வரலாம். இன்னும் பானை தானே வாங்க, பானை அந்த பால் காய்ச்சுற.
பாத்திரம், ஜாமான், மளிகை ஜாமான், அப்புறம் பாத்திரம், அது தேவையான பொருள்.
ஆ ஆ ஆனால் பார்த்தீங்கன்னா அமலாக்கா ரெண்டு மூணு டைம் வந்து பா வீடு குடி போயிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து அது வந்து வாடகை வீடு. இப்போதான் வந்து அவங்க சொந்தமாக வந்து ஒரு வீடு, அவங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டுறதுனால அம்மா வீட்லேருந்து எல்லா பொருளும் வாங்கிட்டு போவாங்க. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் ஜாமான் வாங்க போயிட்டு வரோம். தேங்காய் அங்கே எடுத்துகிட்டு போகிறீங்களா? இருங்க, பைய எடுத்துட்டு வரோம்.
சாமி சாமி கும்பிடணும். துணி மேலே போட்டுருக்கு.
மன்னார்குடி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ் எடுக்கலான்னு வந்தோம். இப்போ ட்ரெஸ் எடுத்தாச்சு. ரெண்டு பேருக்கும் வந்து மேட்சிங்காக எடுத்திருக்கோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
யார் யாருக்கு முயற்சி எடுத்துருக்கீங்க?
உங்களுக்கும் அண்ணனுக்கும். அடுத்து போ அடுத்து பார்த்தீங்கன்னா பாத்திர ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கோம் பால் காய்ச்சறதுக்கு. அது பண்ண
ம், ஓகே ஓகேங்க.
இன்னொரு பானை எடுத்துருங்க, ரெண்டு பானை எடுத்தாச்சு. எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அமலாக்கா பேர் எழுதிருக்கோம் பாத்திரத்துல எல்லாத்துலயும். எஸ் அமலா,
பாட்டு தெரியவே இல்லை ஒன்றுமே.
அது அப்படியே தெரியும். காணா போயிட்டுனா கண்டுபிடிச்சிடலாம். மன்னார்குடி போயிட்டு ஜாமுன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ் தான் எடுத்துட்டு வந்தோம். ரெண்டு ஷர்ட் எடுத்தோம். அது பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்களுக்கும் இது வந்து அண்ணனுக்கும் ரெண்டு பேரும் மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சேமாக எடுத்துட்டு வந்தது. இது இருமா கசக்கூடாதுங்க, புது ட்ரெஸ்ஸு. அப்புறம் மாமா அடிப்பாங்க, மாமா ட்ரெஸ் இது. ரெண்டு ஷர்ட்டு, ஒரு வேஷ்டி ஒன்று எடுத்தோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா காவி வேஷ்டி எடுத்துக்கிட்டாங்க. அதுவும் வந்து ஆஸ் கலரு. அதுக்கப்புறம் அமலாக்காவுக்கு வந்து ஒரு சாரீ ஒன்று எடுத்தோம். இந்த ஒரு பிங்க் கலர் சாரீ. இதான் பார்த்தீங்கன்னா அவங்க புதுசாக பால் காய்ச்சுறாங்க அப்படிங்கிறதால ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவாங்க, அதுக்காக எடுத்தது இதெல்லாம். அவ்வளோதான். இந்த பையில ஒன்றும் இல்லை, பைக்கில் போட்டு வச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சறதுக்கு வந்து அம்மா வீட்டிலேருந்து வந்து பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படியே நவருங்கம்மா. ரெண்டு பானை, ரெண்டு பானை, ஒன்று வந்து பால் காய்ச்சறதுக்கு, ஒன்று வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரெண்டு பானை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருமா இருமா இருமா, அதுக்கு வந்து ரெண்டு கரண்டி, ஒரு சொம்பு, பார்த்தீங்கன்னா ரெண்டு பானைக்கு வந்து மூடி, அப்புறம் அரிசி கழுவுறதுக்கு வந்து ஒரு குண்டா, அதுக்கப்புறம் ஏழு டம்ளரு, பால் ஆத்துறதுக்கு வந்து ஒரு குவளை, அதுக்கப்புறம் அந்த இந்த பாத்திரத்துக்கு ஒரு மூடி. இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக அந்த தட்டு வாங்கணும் அப்படியே சேர்த்து. ஒரு குடம் ஒன்று தண்ணி தூக்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்லேருந்து போகிறப்ப பால் கொண்டு போவாங்க, அதுக்காக ஒரு வாளி ஒன்று வாங்கினோம். இது திருமணையா, திருமணம் வந்து ரெண்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமாட்சி வழக்கு ஒன்று, தட்டு ஒன்று வைக்கிறதுக்கு. இது வந்து இது அப்படியே வந்து பால் காய்ச்சறதுக்கான தேவையான பொருள் எல்லாமே. சரி ஓகேவா, நீங்கள் எப்படி உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு புடிக்கோலம் ஒன்று ஒன்று வாங்கினோம். எல்லாத்துலேயுமே பேர் வந்து போட்டிருக்கோம், அமலாக்கா பேர் எல்லாத்துலேயுமே பேர் பதிச்சு தான் வாங்கிட்டு வந்தோம். ஏன் அப்படி உட்காந்துருக்க திரும்பி என்னாச்சு என்னாச்சு?
அமலு,
அவங்க செம்ம கோவத்தில் உட்காந்துருக்காங்க தூங்கி எழுந்திரிச்சதுலேருந்து. இதை அங்கே அத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பால் காய்ச்சதுக்கான பாத்திரம், ட்ரெஸ் மட்டும் தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் மல்லிகை ஜாமான் கொஞ்சம் வாங்கணும். அதுக்கப்புறம் போகிறப்போ பழங்க பூ இதெல்லாம் வாங்கிட்டு போகணும். இதெல்லாம் நாளைக்கு வந்து போகிற அன்னைக்கு வாங்கிட்டு போகலான்றதுக்காக அதெல்லாம் வாங்கலை.
அமலு, என்ன பண்ணுறீங்க அமலு?
டம்ளர் வாங்கின உடனே என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, இதுக்கு எடுத்ததுலேருந்து ஒரே அழுக. சரி எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியலன்னு கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றி கொடுக்க சமாதானம் ஆயிட்டாங்க. ஏன் உனக்கு தாம்மா, எனக்கு இல்லைம்மா, உனக்கு தான் எடுத்து உள்ள வைங்க.
குடு குடு பிள்ளைல குடு, பிள்ளையோட குடு. உள்ள பிடிச்சிக்கிட்டு ஆட்டணும்ல.
எல்லாத்தையும் எடுத்து கொடுங்க, எடுத்து உள்ள வைங்க, எல்லாத்தையும் உள்ள எடுத்து வச்சிடலாமா?
எழுத எழுத எடுத்து வச்சோம்ல அதில் எல்லாத்தையும் வச்சு கட்டி.
எல்லாம் எடுத்து வச்சிடலாம், உள்ள எடுத்து வச்சிருவோம்ல, அத்தை வீட்டுக்கு போறப்ப கொண்டு போலாம். சரி உள்ள வைக்க மாட்டேங்குது பவுனும் தங்க கட்டியே. இருங்க பானைக்குள்ள போட்டு வைக்கிறேன். ஏ யாப்ப போட்டு உடைக்கிற? ஆ அது உங்களுக்கு தான், உங்களுக்கு. ம் ம்.